ஏன் இயேசு கிறிஸ்துவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லேன்னா, அவர் உங்களை ரொம்பவே நேசிக்கிறார். நம்மளால க- கற்பனை பண்ணி கூட முடியாத அளவுக்கு. இயேசு கிறிஸ்துன்னு சொன்னா சும்மா ஒருத்தன்னு நினைச்சுடாதீங்க. அவர் கடவுளோட மகன். அன்புக்கும் கருணைக்கும் வழி காட்டுத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். மக்களுக்கு உதவி பண்றது, கடவுளோட அன்பை பத்தி சொல்லிக் கொடுக்கிறது, அற்புதங்களை செய்யறதுன்னு வாழ்ந்தார். ஆனா இதுலயும் அதிசயம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் சிலுவையில தன்னையே தியாகம் பண்ணிக்கிட்டார். அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய அன்பு. இன்னொரு விஷயம் தெரியுமா? இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறா. ஆமா, உங்களையேதான். நீங்க யாரா இருந்தாலும், என்ன பண்ணி இருந்தாலும், அவரோட அன்பு எப்பவும் மாறாது. எப்பவாவது தனியா இருக்க மாதிரி, யாரும் நேசிக்கல மாதிரி தோணுச்சுன்னா, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்து எப்பவோ உங்களோடவே இருக்கார். எல்லாம் நேசிக்கிறா. நீங்க எப்பவும் தனியா இல்ல. நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நடக்கும்னு எதிர்பாருங்க. எல்லாரையும் நேசிங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து தினமும் இதெல்லாம் சொல்றார்.